இந்த காட்டாலைகள் அந்த பிரதேசத்திலே புதிதாக அனுமதி வழங்கப்படாது ஆனால் இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு மக்கள் பாரிய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் இறுதியாக மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக ஆயருடைய விருப்பத்துக்கு மாறாக அந்த பிரதேசத்தில் இருக்கிற மத தலைவருடைய விருப்பத்துக்கு மாறாக அந்த பிரதேசத்தில் இருக்கிற சிவில் சமூகத்துக்கு மாறாக தற்பொழுது ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார் பதினாலு காற்றாலைகள் நாங்கள் செய்தியாக வேண்டும் அதனை தாண்டி நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம் என்று இதை தேசிய மக்கள் சக்தியினுடைய வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த விடயம் சம்பந்தமாக நீங்கள் பொறுப்பு கூற வேண்டும் மக்களுக்கு என்னென்று சொன்னால் இந்த பதினாலு காட்டாலைகளுக்கு வடமாகாணத்தில் மக்கள் இணக்கப்பாடை தெரிவித்தார் என்று சொல்லி சொல்வது பிள்ளையானது வேற வழி இல்லாமல் இதுக்கு மேல போராட்டம் செய்து அப்படி என்றதுனா மென்னர் இருந்து கொழும்புக்கு ஆயிரம் கணக்கானவர்கள் வந்து காலி மூத்தி போராட்டம் செய்தால்தான் அது முடியும் அப்படி என்றால் பரவாயில்லை பதினாலாவதாவது நாங்கள் ஏற்றுக்கொள்றோம் என்று சொன்னார்களா இல்லையான்றது கூட எனக்கு சந்தேகமா இருக்கு ஆனால் இந்த பதினாலு காட்டாளர்களை தாண்டி மென்னாரிலே வருவதை பற்றி மக்கள் மத்தியிலே பெரிய அப்சர் மக்கள் மத்தியிலே பெரிய ஆதங்கம் இருக்கின்றது அந்த வகையிலே இது இதிலே கௌரவ அமைச்சர் அவர்களே உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு காட்டாலையை போட்டு காலையிலிருந்து மாலை வரைக்கும் அந்த காட்டாலையை சுற்றும் பொழுது அந்த சத்தம் உங்களுடைய காதுக்களை வந்தால்தான் அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு புரியும் மக்கள் நெரிசலாக சனத்தொகை அதிகமாக இருக்கும் அதிக மக்கள் வாழும் பிரதேசங்களிலே இவ்வாறான காற்றாலையிலே கொண்டு போடுவதினூடாக மக்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு கஷ்டமான ஒரு சூழல் வரும் அதே தான் இதுல இன்னும் பல சிக்கல்கள் இருக்கின்றது அந்த வகையிலே இந்த விடயம் சம்பந்தமாக இன்னும் இதுக்கு இன்னும் இந்த பதினாலு காற்றாலைகளை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை சரி வேறு வழி இல்லை நாங்கள் ஒரு நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை வைத்து இதுதான் எங்களுடைய முடிவு சொன்னாலும் கூட அதனை தாண்டி இந்த காற்றாலைகளுடைய எண்ணிக்கை நீங்கள் அதிகரிக்க கூடாது அதே போலதான் இறுதியாக ஒரு விடயம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கௌரவ அமைச்சராகலே எத்தனையோ குடும்பங்கள் சோலா பேனலுக்கான அனுமதி வழங்கி அந்த சோலா பேனலுக்கான அனுமதியை வைத்து சோலா பேனலை ஃபிக்ஸ் பண்ண முடியாத நிலையில் இருக்கிறார்கள் பல பிரதேசங்களிலே மின்சார முன்னிணைப்பு செய்வதற்கு தூரத்துக்கு அதிகமான தூரங்களுக்கு மின் இணைப்பு இல்லாமல் மக்கள் இருக்கிறார்கள் அதுக்கு சொல்கிறார்கள் அந்த தூண்களுக்கான காசை மக்கள் கட்ட வேணும் என்று இந்த ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாக உங்களுடைய கரிசனையை நீங்கள் காட்ட வேணும் என்று கேட்டு நான் இந்த சொன்ன இரண்டு விடயம் சம்பந்தமாக